கோவை பாளையத்தில் இதய குறைபாடுகள் மற்றும் குழந்தை பருவ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது கோவை பாபநாயகன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு மருத்துவமனை சார்பாக ஆண்டுதோறும் இதய குறைபாடுகள் மற்றும் குழந்தை பருவ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டு வருகின்றது இதன் மூன்றாவது பதிப்பாக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உலக இதய தினத்தை முன்னிட்டு இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் போட்டிகள் நடைபெற்றது பத்து கிலோமீட்டர் தூர ஓட்டம் ஐந்து கிலோமீட்டர் தூர ஓட்டம் ஒன்று முதல் கிலோமீட்டர் தூர ஓட்டம் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டிகளை கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையர் கோகுலகிருஷ்ணன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து அனைவரது மத்தியில் பேசிய குப்புசாமி நாயுடு மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி ரகுபதி வேலுசாமி கூறியதாவது ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்னும் தலைப்பில் கடந்த ஆண்டு நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளின் மூலமாக பெறப்பட்ட நிதியை கொண்டு சுமார் ஐம்பத்தி ஐந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுள்ளது இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு நடைபெற்று வருகின்றது என்றார் கடந்த இரண்டு ஆண்டுகளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று நன்கு குணமடைந்த குழந்தைகளும் இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு அனைவரது மத்தியிலும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார் மேலும் குழந்தைகளுக்கு ஏற்படும் இதய குறைபாடுகளை முன்கூட்டியே கண்டறிந்து உரிய நேரத்தில் சரியான சிகிச்சைகள் அளிப்பதன் மூலமாக அவர்களை முற்றிலும் குணப்படுத்த முடியும் எனவும் இதுகுறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் இந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது